என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீ சந்தித்தாலும் நீ என்னை நினைப்பதற்கு மறப்பதே கிடையாது. அதே போல எவ்வளவு இன்னல்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் எப்பொழுதும் சிறந்த சிந்தனையையும் உயர்ந்த எண்ணங்களையும் உன்னுடைய மனதில் நீ நிலையாக வைத்துக் கொண்டால் எல்லாமே சரியாகிவிடும் என் தங்கமே. அழிவின் விளிம்பில் இருப்பவனை கூட காப்பாற்றுவதற்காக பெருமாள் ஓடோடி வருவேன். அதே போலத்தான் இப்பொழுது கஷ்டத்தோடும் கவலையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையான உன்னை காப்பாற்றி உனக்கு பிடித்ததை நீ எதிர்பார்த்தது போலவே உன்னுடைய கரங்களில் ஒப்படைப்பதற்காக வந்துள்ளேன். எனக்கு மிகவும் பிடித்தது எது என்று எப்படி நீ தெரிந்து வைத்திருக்கின்றாயோ அதே போல உனக்கு பிடித்ததையும் உனக்கு விருப்பமானதையும் நான் அறிந்துதான் வைத்திருக்கின்றேன் என் செல்லமே. நீ பார்த்து கொண்டே இரு. நிச்சயமாக நாளை விடியலில் உன்னுடைய மனம் எதிர்பார்த்ததையும் நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டதையும் உன்னுடைய மனம் சந்தோஷத்தில் பொங்கும்படி உன்னிடமே கொடுக்கப் போகின்றேன். நீ எப்பொழுதும் எனக்கு நன்றி சொல்லிக் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படியும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுக்கின்றேன் என் செல்லமே. நீ எதற்குமே இனி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போகின்றேன். என்னை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன? என்னை பற்றி நான் தெரிந்து கொண்டதை விடவா மற்றவர்கள் அறிந்து வைத்திருக்கப் போகிறார்கள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் போதும். யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக நினைத்தோ அல்லது முக்கியத்துவம் கொடுத்தோ நீ வருத்தப்பட மாட்டாய்தானே? அந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருக்கும்படி நீ பார்த்துக்கொள் என் செல்லமே. அன்பும் அறிவுரையும் இலகுவாக கிடைத்து விடுவதால் தானே அதற்கு மரியாதை இல்லாமல் இருக்கின்றது. நீ யாருக்கும் அறிவுரை சொல்லவும் வேண்டாம், யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு அன்பை அள்ளிக் கொடுக்கவும் வேண்டாம். எல்லோருக்கும் அளவோடு அன்பு செலுத்தி யாருக்கும் எந்த அறிவுரையும் சொல்லாமல் இருந்தாலே உனக்கான விஷயங்கள் தானாக நிம்மதி தரும் வகையில் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளையும் உனக்கு விடப்பட்ட சவால்களையும் சவால்களாக எதிர்கொண்டாலே சோர்வோ கலக்கமோ தயக்கமோ உனக்கு வராது என் செல்லமே. உனக்கு இடப்பட்ட சவால்களில் உனக்கு கொடுக்கப்பட்ட புதிய வாய்ப்புகள் என்று நினைத்துக் கொண்டு அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற முயற்சி செய். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும்படியும் உன்னுடைய மனம் விரும்பிய விஷயங்களை நீ பெறும்படியும் உன்னுடைய பெருமாள் நான் உனக்கு துணையாய் இருப்பேன். வாழ்க்கையில் எப்போதும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது சுலபம். ஆனால் அந்த வழியில் அவர்களை வழிநடத்துவது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது என் செல்லமே.
உன்னை வழிகாட்டியாக நினைத்துக் கொண்டு உன்னை நம்பி இருக்கும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்பிக்கையோடு இரு. நீ என் மீது எந்த அளவு நம்பிக்கையோடு எனக்காக பக்தியை செலுத்திக் கொண்டிருக்கின்றாயோ அதற்கேற்றாற் போல மிகப்பெரிய அளவிலான பலன்களை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். நீ மனதில் நினைத்த விஷயங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் அத்தனையையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்றெல்லாமே. யார் என்ன கூறினாலும் சரி, அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் என்னத்தான் சூழ்நிலை வந்தாலும் சரி, எதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாமல் எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தாலே போதும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான சிறப்பான வாழ்க்கை அமையும்படி உன்னுடைய பெருமாள் நான் செய்து காட்டுவேன். எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்று எண்ணுவதை விட நடக்கும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ நினைக்க தோன்றினாலே போதும். எல்லா விஷயங்களும் நன்மையாகவே மாறும்படி நான் அற்புதத்தை செய்வேன் என்றெல்லாமே. எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய பழகு. ஏனென்றால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது என்பதை மனதில் கொண்டு நீ எல்லாவற்றையும் சரியாக செய்தால் உன்னுடைய வாழ்க்கை உயர்வானதாகவே இருக்கும். ஒரு மனிதன் எப்பொழுதுமே தனது நம்பிக்கைகளால் தான் உருவாக்கப்படுகின்றான். அவர் நம்புவது போலத்தான் அவர் வாழ்க்கை மாறும் என்பதை எப்போது உணர்ந்து கொள்கின்றாரோ, எல்லாவற்றையும் நல்லதாகவே நினைக்க பழகுகிறாரோ, அப்பொழுதே அவருடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அனைத்துமே நல்லதாக மாறிவிடும் என்றெல்லாமே. உன்னுடைய மனதை மட்டும் உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு நீ நினைக்கின்றவாறே நல்லபடியாக சிந்திக்க துவங்க யோசிக்க துவங்கி விட்டாலே போதும். உன்னுடைய மனம் நிச்சயமாக உன்னுடைய தோழியாகவும் தோழனாகவும் இருக்கும். ஆனால் எப்போது நீ அதை செய்ய தவறுகின்றாயோ, உன்னுடைய மனம் சொல்லும் பேச்சிற்கேற்றாற் போல நீ ஆடுகின்றாயோ, அப்போதே உன்னுடைய மனம் உனக்கு எதிரியாக மாறிவிடும் என்றெல்லாமே. மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டுமே தவிர மனம் சொல்லுகின்றபடியெல்லாம் நீ ஆடாதே. என் அன்பு குழந்தையே, சில காலங்களாக வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை என் பிள்ளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத துன்பங்களை உன்னுடைய மனதோடு ஒளித்து வைத்துக் கொண்டு உன்னை நீயே ரணமாக்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதின் ஓரத்தில் இருந்த சிறிதளவு நம்பிக்கையும் தளர்ந்து போய் இன்று நீ என்னையும் நம்பாமல் உன்னையும் நம்பாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கடினம். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கின்றாய். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? எனது பிள்ளைகளை நான் என்றுமே கவலைப்பட்டுக் கொண்டிருக்க விட்டு விடுவேனா? நான் இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு. எந்த சூழலிலும் உன்னுடைய அப்பா உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கையை ஒருபோதும் விட்டுவிடாதே.
நீ எந்த சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை தேடி வந்து சேரும் என்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். என் கண்மணியே, முதலில் என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, எதுவுமே எனக்கு கிடைக்காது என்கின்ற உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களை தூக்கி எறி. நானும் அதிர்ஷ்டமான பிறவிதான், எனக்கும் எல்லாமும் கிடைக்கும், நான் நினைத்தபடி நிறைவான வாழ்க்கையை நிச்சயம் நான் அடைவேன், என்னுடைய அப்பாவின் துணையோடு நிச்சயம் இவை அனைத்தும் எனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் செய். உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்று முதலில் நீ நம்ப துவங்கு. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றியின் படிக்கல்லாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். என்னை மீறி எதுவும் நடக்காது. இப்போது நான் உனக்காக ஒரு வாக்குறுதி தருகிறேன், பெற்றுக்கொள். உனது வாழ்வில் ஒரு அதிசயம் வெகு நிறைவில் நடக்கப் போகின்றது. காரணம் புரிகின்றதா? உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் இதோ வந்துவிட்டது. இந்த நாளில் என் ஆசீர்வாதத்துடனும் என் அருளையும் நீ பெற்றுள்ளாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி அதிசயம் நிகழப்போகின்றது. உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்நாட்கள் இதோ மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் மாறி மகிழ்ச்சியான வாழ்வை நீ வாழத்தான் போகின்றாய். என்